வணக்கம், இது மனுஷி சேனல் Parimala Selvi. பெண்ணடிமைத்தனம் தோன்றிய வரலாறு, இதை நம்ம ஒரு சீரீஸாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். பார்ட் 1 பார்ட் 2 பார்த்தாச்சு. அதில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மனிதர் தோன்றிய காலத்தில் ஆண் பெண் சமத்துவம் அங்கே இருந்திருக்குது, சமமான மதிப்பும் சமமான உழைப்பும் அங்கே இருந்திருக்குது. யாரும் யாரையும் அடிமைப்படுத்தவோ அடக்கி ஒடுக்கவோ செய்யலை அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு அப்புறமா இந்த பெண்கள் மூலமாக சிறிய மனித ஆள் பிறக்குது. அதற்கு அவர்களுக்கு எப்படி பிறக்கிறது என்ற ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை தெரியல. அதனால அது ஒரு புரியாத புதிராக இருந்ததுனால இந்த பெண்களுடைய குழந்தை பெறும் ஆற்றலை ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்க. அதனால அந்த பெண்களை தெய்வமா வழிபட ஆரம்பிச்சாங்க. ஸோ ஆண்களை விடவும் பெண்கள் ஒருபடி உயர்வாக மதிக்கப்பட்டாங்க அப்படின்னு நம்ம இதுவரைக்கும் பார்த்துருக்குறோம். இனி அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில், அதாவது பார்ட் 3 வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நமக்கு தெரியும், மனிதர் தோன்றிய அந்த தொடக்க காலத்துல அவங்க என்ன வகையான உணவு வகைகளை சாப்பிட்டாங்க அப்படின்னு. அதாவது இயற்கையில் தான் அவங்க உணவை சேகரித்தாங்க, உணவை தேடினாங்க. பழ மரங்கள், காய் கனிகள் கிடைக்கக்கூடிய செடிகள் கொடிகள், இதுல இருந்தெல்லாம் பழங்களையும் காய்களையும் கனிகளையும் பறிச்சு சாப்பிட்டாங்க. கிழங்குகளை எல்லாம் பிடுங்கி சாப்பிட்டாங்க. இப்படி இயற்கையில் தான் அவங்க உணவை சேகரித்தார்கள். அந்த சேகரித்த உணவை அவர்கள் உண்டார்கள் அப்படின்னு பார்த்தோம். அப்போ இந்த மனித குழுக்களுக்கு இடையில அதுக்கு பிறகு மோதல்கள் உண்டாகுது. எதுக்காக மோதல்கள் உண்டாகுது அப்படின்னா, உணவை சேகரிக்கிறதுக்கும் ஏற்கனவே தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இயற்கை உணவை தக்க வைத்துக் கொள்வதற்கும் அந்த ஒரு காரணத்தினால மனித குழுக்களுக்கு இடையில மோதல்களும் சின்ன சின்ன சண்டைகளும் அடிக்கடி உண்டாயிட்டே இருக்குது. நமக்கு தெரியும், அவர்களுடைய வாழ்க்கை நாடோடி வாழ்க்கை. ஒரு இடத்துல அவர்களுக்கு தேவையான உணவு தீர்ந்த பிறகு, முடிந்து போன பிறகு அவங்க எங்க உணவு கிடைக்குமோ அங்க தேடி போவாங்க. அங்க ஏற்கனவே ஒரு மனித குழு அந்த இடத்துல இருந்துட்டு இருந்தது அப்படின்னா அவங்க அந்த இடத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அவங்களுக்கும் உணவு வேணும். ஸோ அந்த உணவை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அப்ப இங்க உணவை சேகரிக்கிறதற்காக போன குழுவுக்கும் ஏற்கனவே அங்க இருந்த குழு அந்த உணவை தக்க வைப்பதற்காக அந்த ரெண்டு குழுக்களுக்கு இடையில மோதல்கள் உண்டாகுது. அப்ப அதுல எந்த குழு வெற்றி பெறும் அப்படின்னா, அல்லது அவங்க எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படின்னா, எதிரியை கொலை செய்து அல்லது கொன்றுதான் வெற்றி பெற்றாங்க. அப்படி கொல்லப்பட்டவர்கள்ல அதிகமான பேர் யார் இருந்தா அப்படின்னு பார்த்தா பெண்கள். ஏன் அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கும்போது பெண்கள் வந்து உயிர் உற்பத்தியோடு தொடர்பு கொண்டிருந்தவர்கள், தொடர்பில் இருந்தவர்கள். அதாவது உயிர் உற்பத்தி அப்படின்னு சொன்னா மாதவிடாய், கருத்தரித்தல், குழந்தை பிறப்பு, அப்புறம் அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுதல், அந்த குழந்தையை பேணுதல், குழந்தையை பராமரித்தல், இதெல்லாமே உயிர் உற்பத்தியோடு தொடர்பு கொண்டிருந்த அல்லது தொடர்புடைய செயல்கள். இந்த இதில் ஈடுபட்டிருந்த அந்த பெண்கள் அந்த காலகட்டத்தில் அந்த இதுல வந்து ஆண்களை விடவும் பலவீனமானவர்களாக தான் இருப்பாங்க, நமக்கு தெரியும். ஏன்னா அதிகப்படியான உதிரப்போக்கு, அப்புறம் அந்த ரத்தத்தையே பாலாக்கி பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடியது, அப்புறம் அதிக நேரம் கண் விழித்து குழந்தைகளை பராமரிப்பது, அப்போ ஆட்டோமேட்டிக்காவே அவர்களுடைய உடல் பலவீனப்பட்டு போகும். அப்போ அந்த குழுக்களுக்கு இடையில மோதல்கள் வரும்போது பெண்கள் அதிகமாக இருந்த குழுக்கள் வெற்றி பெற முடியல. அது மட்டும் இல்லை, இந்த பெண்கள் வந்து இயல்பாகவே அந்த உயிரோடு தொடர்பு கொண்டவர்கள்ங்கிறனால அந்த உயிரை பாதுகாப்பதுல கவனமா இருப்பாங்க இல்லையா? அப்போ மோதல்கள் சண்டைகள் வரும்போது அவங்க நிச்சயமா முன்னுக்கு நின்று சண்டை போட மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒன்றில் வயிற்றுல குழந்தை இருக்கும், அதை பாதுகாக்கணும், அல்லது கையில குழந்தை இருக்கும், அதை பாதுகாக்கணும். அப்போ அவங்க வந்து கட்டாயமா கொஞ்சம் பேக் அடிப்பாங்க இல்லையா? அவர்கள் அந்த குழந்தையை அல்லது அந்த உயிரை பாதுகாக்குறதுலேயே குறியா இருக்கிறதுனால அவங்க சண்டைகள் அல்லது மோதல்கள்ல வந்து முன்னுக்கு நிற்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட பெண்கள் அதிகமாக இருந்த குழுக்கள் இயல்பாகவே ரொம்ப எளிதாகவே தோற்று போய்விடும். அப்ப இதை வந்து அந்த இனக்குழுக்கள், மனித குழுக்கள் கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம குழு தோற்று போறதுக்கு காரணம் இந்த பெண்கள் தான், இவங்க அதிகமா இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லி. எந்த ஆற்றல் ஆச்சரியமாக கருதப்பட்டதோ, பெண்ணிடம் இருந்த அந்த குழந்தையை உற்பத்தி செய்யும், குழந்தையை பிரசவிக்கும் ஆற்றல் ஆச்சரியமாக கருதப்பட்டதோ அல்லது அது சக்தியாக கருதப்பட்டதோ, அது இப்பொழுது பலவீனமான ஒன்றாக மாறிவிட்டது, மாறிக்கொண்டே வந்தது. பெண்கள் வந்து சுமையாக அல்லது பாரமாக கருதப்பட்டாங்க. ஏன்னா அந்த மோதல்கள் சண்டைகள்ல இவங்களை கொண்டு ஒண்ணுக்கும் உதவாது அப்படிங்கிற மாதிரி இவங்களை இந்த பெண்களை பாதுகாக்கதே மிகப்பெரிய ஒரு வேலை போலவும், அதனால அவர்கள் வந்து சுமையாகவும் பாரமாகவும் கருதப்பட்டாங்க. இப்ப நாளடைவில் என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த மோதல்கள் வரும்போது அதிகமாக கொல்லப்பட்டது பெண்கள் தான் அப்படின்னு. இப்போ அந்த மனித குழுக்கள் கண்டுபிடிக்கிறாங்க என்ன அப்படின்னா, இந்த பெண்களை கொல்றதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதனால இழப்பு தான் வருது. ஏன்னா புதிதாக மனித ஆட்களை உற்பத்தி செய்ய முடியாது பெண்களை கொன்னுட்டா, ஏன்னா குழந்தைகள் பெற்றெடுக்க முடியாது. அப்போ ஒரு குழுவுக்கு தேவையான பலம் குறைந்து போகிறது. ஆட்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சு போனாலே ஆட்டோமேட்டிக்காவே பலம் இழந்து போய்விடும் இல்லையா? அப்போ உணவு சேகரிக்கிறதுக்கும் ஆட்கள் தேவை, அந்த ஆட்களுடைய எண்ணிக்கையும் குறைஞ்சு போகுது. அதே நேரத்துல சண்டை போடணும்னா அதுக்கும் ஆட்கள் தேவை. அந்த பெண்களை கொல்லதுனால அதற்கான ஆட்களையும் உற்பத்தி செய்து தர முடியாது. அப்ப இந்த பெண்களை கொல்லாமல் விட்டு வைத்தால் அவர்கள் மூலம் மனித ஆட்களை உற்பத்தி செய்ய முடியும், நம்ம குழுக்கு பலம் உண்டாகும் அப்படிங்கிறத வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அதனால இவங்க வந்து எதிரியை கொன்று வெற்றி பெறுவதற்கு பதிலாக அதில் உள்ள ஆண்களை கொலை செய்தாலும் இந்த பெண்களை வந்து கொலை செய்யாமல் பெண்களை அடிமைகளாக்கி விட்டார்கள். அப்ப வரலாற்றுல முதன் முதலாக அடிமைகளாக்கப்பட்டது யாருன்னு பார்த்தா பெண்கள் தான். அப்போ இந்த பெண்களை அடிமையாக்கி கொண்டதுல அல்லது அடிமைகளாக வைத்திருந்ததுல அவங்களுக்கு இரண்டு விதமான நன்மைகள். ஒன்று, சண்டையிடுவதற்கு ஆட்களை வந்து இவர்கள் உற்பத்தி செய்து கொடுக்கறாங்க. இன்னொன்னு, உணவை சேகரிப்பதற்கான மனித ஆட்களையும் இவர்கள் உற்பத்தி செய்து கொடுக்காங்க. மொத்தத்துல அந்த சமூகத்திற்கு தேவையான ஆள் பலம் இந்த பெண்களால் கிடைக்கிறது. எனவே அவங்க வந்து தாராளமாக பெண்களை அடிமையாக்கி கொண்டாங்க. அதுல அவர்களுக்கு எந்த விதமான உறுத்தலோ எதுவுமே இல்லை. அப்ப என்னதான் மனித ஆட்களை உற்பத்தி செய்வதற்காக இந்த பெண்களை கொல்லாமல் விட்டாலும் அல்லது அவர்களை அடிமைகளாக்கி கொண்டாலும் சண்டைகள்னு வரும்போது இந்த பெண்கள் அதிகமாக இருந்த குழுக்கள் வெற்றி பெறல. அதனால இவர்கள் வந்து பெண்களை பாரமாகவும் சுமையாகவும் தான் கருதினாங்க. அப்போ எப்போ ஒரு சமூகத்துல சண்டையும் மோதல்களும் பிரதானமானதாக மாறியதோ அப்போது பெண்கள் பலவீனமானவர்கள் என்ற கருத்து அங்கே உருவாகிறது. அப்ப அந்த சண்டைகளும் மோதல்களும் வந்தபோது பெண்களிடம் எந்த ஒரு ஆற்றல் சிறப்பானதாக அல்லது குழந்தை பெறும் ஆற்றல் சிறப்பானதாக அல்லது ஆச்சரியமாக கருதப்பட்டதோ அதே ஆற்றல் இழிவானதாக, பலம் இல்லாததாக, தேவையில்லாத ஒன்றாக கருதப்பட்டது. அப்ப பெண்களின் சிறப்பே பலவீனமாகி போனது எப்போ அப்படின்னா இனக்குழுக்கள் அல்லது மனித குழுக்களுக்கிடையே சண்டைகளும் மோதல்களும் வந்தபோது. அப்ப இப்பதான் முதன் முதலாக வரலாற்றுல ஒரு களங்கம் உருவாகியது. ஆண் பெண் சமத்துவ நிலை படிப்படியாக குறைந்து பெண்கள் தரம் தாழ்ந்தவர்களாக, இரண்டாம் நிலைக்கு தள்ளப்படக்கூடியவர்களாக கருதப்படக்கூடிய ஒரு நிலை உருவாகினது. இதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.